ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னடா வாய்ஸ் மாடுலேஷனில் ஒரு வேரியேஷன் தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? நான் தான் AnnaKoodai சேனலோட ஃபவுண்டரோட டாட்டர் பேசிகிட்டு இருக்கேன். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? ஓகே, நம்ம இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பூ கட்டுறதை பற்றின வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா இவ்வளோ சல்பியான டாப்பிக்கை வச்செல்லாம் வீடியோ எடுக்கிறாங்களே, விட்டா தும்முனா கூட வீடியோ போடுவாங்க போல இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? இல்லைங்க, பூக்களே ஒரு தனி அழகு. அதை டெய்லி வந்து தலையில் வச்சு வர்றவங்களுக்கு தான் அதோட அருமை, அதோட அழகை ரசிக்க தெரியும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து மாடியிலேருந்து நாங்கள் வந்து நித்தியமல்லி பூவை பறித்து வச்சுருக்கோம். இந்த பூவை வந்து பிச்சின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த பூவை நம்ம எப்படி தொடுக்கிறோம் அப்படின்றத நம்ம காட்ட போகிறோம். ஓகே, ஸோ இது தொடுக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்னா கையில் ஒரு நூல் கண்டு வேணும். ஸோ இது வந்து ஒன் டைப் ஆஃப் நூல். இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது, ஒயிட் கலரில் இந்த நூல் இருக்குது. ஓகேவா? இன்னொரு டைப் ஆஃப் நூல் என்னன்னு சொன்னால் அதே இதில் வந்து தின்னர் வெர்ஷன். ஓகே, அதை ரெண்டாக பிரிச்சிட்டோம்னா இந்த தின்னரான வெர்ஷன் நம்ம கையில் கிடைக்கும். நமக்கு எது கம்ஃபர்டபுளோ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேயா? அண்ட் யூஸ்வலாக பூ தொடுக்கும்போது அது மொட்டு ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம தொடுத்தாதான் நமக்கு ஈஸியாக நம்ம தொடுக்க முடியும். அது விரிஞ்சிருச்சுன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ எப்படி தொடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ரெண்டு பூவை எடுக்கிறோம் கையில். அப்புறம் அதை அந்த நூல் மேலே நம்ம வைக்கிறோம். வச்சுட்டு அடுத்தது ஒரு ரெண்டு பூ எடுக்கிறோம். அதை வந்து இந்த ரெண்டு பூக்கு மேலேயே நம்ம வைக்கிறோம். கீழ் நோக்கி ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சுருக்கிறோம். வச்சுட்டு கீழே ஒரு சுற்று சுற்றிட்டோம். அதுக்கப்புறமா மேலே வந்து ஒரு லூப் போட்டு அதை வந்து உள்ளே விட்டு எடுக்கணும். ஓகேவா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து பூ தொடுக்கணும். நம்ம இன்னொரு இது கூட நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ரெண்டு பூவை நம்ம எடுத்துக்கிட்டோம். மேல் நோக்குன டைரக்ஷனில் ரெண்டு பூவை நம்ம எடுத்துருக்குறோம். அப்புறம் கீழ் நோக்குன டைரக்ஷனில் அந்த பூக்கு மேலே நம்ம வச்சுட்டோம். இப்போ நம்ம கீழே ஒரு சுற்று சுற்ற போகிறோம். சுற்றிட்டு மேலே ஒரு எக்ஸ் மாதிரி ஒரு லூப் போட்டு ரெண்டு தடவை நம்ம சுற்றி எடுக்கிறோம். ஓகேவா? ஸோ இப்படி தான் நம்ம பூ தொடுக்கிறோம். ஸ்டார்டிங்கில் நம்ம பூ தொடுக்கும்போது கொஞ்சம் இது வந்து அவ்வளோ டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்த மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் ஃபுல்லாக கொஞ்சம் அந்த நூலோட லென்த்தில் நம்ம வந்து இன்க்ரீஸிங்காக நம்ம நிறைய பூ தொடுக்கும்போது அது வந்து ஸ்டிஃபாக நிற்கும். யூஸ்வலாக பூ தொடுக்கிறது வெளியில் வந்து நம்ம வாங்கும்போதும் நம்ம வீட்டில் தொடுக்கிறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே நம்ம தொடுக்கிறது நமக்கு எவ்வளோ நெருக்கமாக நம்ம தொடுக்க விரும்புகிறோமோ அந்த அளவுக்கு நெருக்கமாக நம்ம தொடுக்கலாம். ஆனால் கடையில் வாங்கும்போது கொஞ்சம் லூஸ் விட்டு தான் அவங்க தொடுப்பாங்க. ஸோ வந்து வீட்டில் நம்ம மொட்டா வாங்கி நம்ம பூவை தொடுக்கிறது கூட நம்மளோட டென்சிட்டி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ வந்து பூக்களில் வந்து பல விதங்கள் இருக்குங்க. மல்லிப்பூ இருக்குது, முல்லைப்பூ இருக்குது, நித்திய மல்லி இப்போ நம்ம தொடுத்துட்ருக்கோம்ல அதுதான் நித்திய மல்லி. அதை பிச்சிப்பூன்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து ஜாதி மல்லிப்பூ இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு ஒரு சீசனுக்கும் இந்த பூக்கள் வந்து பூத்து நம்ம வந்து நம்ம யூசேஜுக்காக கடவுள் வந்து அழகாக படைச்சிருக்கிறாரு. ஓகே, ஸோ இப்போ பூக்களில் பல விதம் இருக்குதுன்னா அதே போல் அதை தொடுக்கிறதுலையும் பல விதங்கள் இருக்குங்க. இப்போ எங்கள் அம்மா தொடுக்கிறது எப்படின்னா 4 நாளாக அட் அ டைம் தொடுக்கிறாங்க பூ. இதே இதை அட் அ டைம் ரெண்டு ரெண்டு பூவாக கூட நம்ம வந்து தொடுக்கலாம். அன்னைக்கு ஒரு நாள் நான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் கவனிச்சும்போது ஒருத்தர் வந்து கால் இடுக்கில் நூலை வச்சு அவர் வந்து பூவை தொடுத்தார். ஸோ அது கூட ஒரு வேரியேஷன். ஸோ நிறைய விதங்கள் இருக்குது. இதில் நாங்கள் ஒன் ஆஃப் the டைப்ஸை நாங்கள் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு 10 to 20 பூ கிட்டத்தட்ட நம்ம வந்து தொடுத்துருக்குறோம். பார்த்தீங்களா, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக தான் அது தெரியுது. பட் ஓரளவு நம்ம ஃபுல்லாக முடிக்கும்போது அதோட அழகே வந்து தனிங்க. ஸோ இப்படியே வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ஸோ நம்ம இவ்வளோ அழகாக பூ தொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இன்னும் கொஞ்சம் பூ தான் இருக்குது. ஸோ மீதி எங்கள் அம்மா தொடுப்பாங்க. மீன் டைம் நம்ம பூ தொடுக்கிறத பற்றி, பூக்களை பற்றி சில மெமரிஸ் நான் சும்மா ஷேர் பண்ண விரும்புகிறேன். அங்கே காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணு டெய்லி 2 முழம் பூ கண்டிப்பாக வச்சுட்டு வருவாள். பூ எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக வச்சுட்டு வருவாள். அதனால் அந்த டைம் வந்து எங்கள் கிளாஸ் பாய்ஸ்லாம் வந்து கிண்டல் அடிக்கிறது வந்து இவங்க அப்பா வந்து இவளுக்கு பூ வாங்கி கொடுத்தே அவங்க சொத்து அழிஞ்சிரும் போல அப்படின்லாம் சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு எங்கள் ஜெனரேஷன் டைமில் பூ ஆசையாக வச்சுட்டு வர ஆட்கள்லாம் இருந்தாங்க. நாங்கள் தான் 90s கிட்ஸுங்க. ஸோ அந்த டைமில் வந்து இதை நாங்கள் அப்சர்வ் பண்ணியிருக்கிறோம். பட் இந்த காலத்தில் பார்த்தா நிறைய பெண்கள் வந்து பூ வைக்கிறது இல்லை. Maybe if you're allergic to keeping பூ, அதுக்கு நாங்கள் அகெயின்ஸ்ட் கிடையாது, no offences. But on an average நம்ம பார்க்கும்போது பூ வைக்கிற அந்த ட்ரெண்ட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. நிறைய பொண்ணுங்க புடவை கட்டினா தான் பூ வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரேரான அக்கேஷன்ஸில், எத்னிக்கான அக்கேஷன்ஸ், அந்த மாதிரி ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்க்கு மட்டுமே பூ வைக்கிறாங்க. ஸோ வந்து இன்றைக்கி வந்து இந்த கலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வர்றதுனால நாங்கள் இதை பற்றி ஒரு வீடியோ பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ நான் ரெகுலராக ஒரு கடையில் பூ வாங்குவேன். அந்த பூக்காரமாகவே சொல்லுவாங்க, என் பொண்ணுங்க பூவே வைக்க மாட்டேங்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த வீடியோ எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வாக, ஒரு அழிந்து போய் கொண்டிருக்கிற ஒரு கலையை நினைவூட்டுறதுக்காக இந்த வீடியோ இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். அது மாதிரி மதுரையில் ஃபேமஸ் ஆனது மல்லிப்பூ தானுங்க, எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஒன் டைம் காலையில் வந்து ஒரு நாள் வந்து மதுரையில் இறங்கும்போது அவ்வளோ அழகாக வந்து மதுரை மல்லிப்பூ வந்து தொடுத்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ யாரெல்லாம் பூக்கிறத யாரெல்லாம் பார்த்துருக்குறீங்க? மொட்டை வந்து பூ செடியில் இருக்கும்போது யாரெல்லாம் பூ பூக்கிறத பார்த்துருக்கீங்க? அது கூட நான் ஒன் டைம் அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு ஈவினிங் 5:30 to 6 அந்த டைமில் அழகாக ஒரே ஒரு இதழ் மட்டும் அப்படியே பாப் அவுட் ஆகி பூத்துச்சு. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அக்கேஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இறைவனோட படைப்பை நம்ம வந்து நினைக்கும் போது. ஓகே, பூ நம்ம கையில் சேர்கிறதுக்கு எவ்வளோ எஃபர்ட் பிஹைண்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்குன்றதை நான் யோசித்தது இன்றைக்கி தாங்க. ஏன்னா மத்தியான வெயிலில் யூஸ்வலாக நான் பூ பறிக்கிறது கிடையாது. சரி, வீடியோக்காக பறிக்கலாமே நிற்கும் போது தான் யோசித்தேன். பூ இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எவ்வளோ பார்த்து பார்த்து பூ பூக்கிறதுக்குள்ளாரையே பறிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக உழைச்சிருப்பாங்கன்னு சொல்லி எனக்கு யோசிக்க தோணுச்சு. அதுக்கான கரெக்டான டெம்பரேச்சரில் ஸ்டோர் பண்ணாதான் அதை வந்து பூ வந்து விரியாமல் இருக்கிறத அவங்க பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் அவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுவாங்கன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக அவல் விகடனில் கூட ஒரு ஆர்டிக்கிளை நான் படித்தேன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல பூவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஹோப் நீங்கள் எல்லாம் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். உங்களுக்கு என்னென்ன மெமரிஸ், பூ அசோசியேட் பண்ணியிருக்கிற மெமரிஸ் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டுன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பூ பிடிக்குன்றதை கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் கூட வந்து உங்களோட லெஷர் டைமில் வந்து டைம் கிடைக்கும்னா நீங்களாக வந்து பூ வாங்கி தொடுத்து நீங்கள் வந்து வச்சு அதை என்ஜாய் பண்ணு. Okay, hope you all enjoy the video. Take care. Bye bye. See you in another video. Thank you.